வந்து ஒரு பத்து வண்டி இருக்குது. உள்ள வாங்க, ஒவ்வொன்றா வீடியோ கொடுக்குறோம். வெறும் ஆயிரம் ரூபா கட்டினாலும் வண்டி இருக்குது, வெறும் முப்பதாயிரம் ரூபா கட்டினாலும் வண்டி இருக்குது. இது போக சிபில் கரெக்டா இருந்துச்சுனாக்கு உங்களுக்கு பணமே கட்டாமே நாங்கள் வண்டி கொடுக்குறோம். உங்களுக்கு ஒரு கோல்டு காயின் ஃப்ரீயா கொடுக்குறோம். என் ஃபியூல் பெட்ரோல் பண்ணி கொடுத்துறோம். ஹோண்டா சார்ஜ் பார்த்துருங்க, ரெண்டாயிரத்தி பதினஞ்சு சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல இருக்குங்க. இந்த வெறும் ஆயிரம் ரூபா கட்டுங்க, இந்த வண்டி உங்க வீடு சொந்தமாக எடுத்துட்டு போங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்று ரெண்டு ஓனர் கண்டிஷன்ல இருக்குங்க. மார்க்கெட் பிரைஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்ச ரூபா கேட்பாங்க, நம்ம அவ்வளோ கேட்கலைங்க. வெறும் ஒரு லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரம் ரூபா கேட்குறேங்க. ஃபிக்ஸடு பிரைஸாக கொடுத்துடலாம். டுவெண்ட்டில பெட்ரோல் வேரியன்ட் பார்த்துட்டு இருக்குங்க. ரெண்டாயிரத்தி பதிமூணு ரெண்டு ஓனர் கண்டிஷன் வெறும் மூணு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபா கோட் பண்ணிருக்காங்க. அதுவுமே ஃபிக்ஸடு கிடையாது, நெகசிபிள். Mahendra வில் கேயூவி ஹண்ட்ரட் பார்க்குறேன், கே ஃபோர் மாடலுங்க, டாப் அண்ட் வேரியன்ட். toyota வந்துட்டு எட்டியோஸ் விவா பார்த்துட்டு இருக்கிறாங்க. மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணு ரெண்டே ஓனர். எயிட் டுவெண்ட்டி பார்த்தீங்கன்னா டாப் அண்ட் வேரியண்ட்டுங்க. புஷ் பட்டன் ஸ்டார்ட்டோட வந்துருதுங்க. வெறும் இருபதாயிரம் ரூபா எடுங்க, அந்த வண்டி அவங்க வீடு சொந்தமாக எடுத்துட்டு போங்க. இன்னோவாங்க டூ பாயிண்ட் ஃபைவ் ஜி மாடலுங்க. இதுல வந்து ஈகோ பார்த்துட்டு இருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி பத்து ரெண்டு ஓனர் கண்டிஷன்ல இருக்குதுங்க. இந்த வண்டிக்கு பிரைஸ் என்ன கோட் பண்ணிருக்கு பாத்தீங்கன்னா வெறும் ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா கோட் பண்ணுங்க. தீபாவளி ஆஃபரா இந்த வண்டி எடுக்கிறவங்களுக்கு ஒரு கோல்டு காயின் ஃப்ரீயாவும் கொடுத்துடலாங்க. ஏ ஸ்டார் பார்த்துட்டு இருக்கிறோம் மாருதி இல்லைங்க. ரெண்டாயிரத்தி பன்னெண்டு ரெண்டு ஓனர் கண்டிஷன். காய் வருஷம் நம்ம இப்போ எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா திருப்பூர் மங்கலம் ரோடு பாரப்பாளையம் ஜிகே கார்ஸ்ல இருக்கிறாங்க. நம்ம லொகேஷன் கரண்ட் லொகேஷன் பார்த்தீங்கன்னா திருப்பூர் பழைய பஸ் ஸ்டாண்ட் வந்து பார்த்தீங்கன்னா டூ கிலோமீட்டர்ல தான் இருக்குதுங்க. எம்பிஎஸ் தேட்டருக்கு ஆப்போசிட்டுங்க. இப்போ பார்த்துட்டீங்கன்னா நம்மகிட்ட ஒரு புது இது வந்து அப்டேட் ஆயிருக்குங்க. வண்டி வந்து ஒரு பத்து வண்டி இருக்குது. உள்ள வாங்க, ஒவ்வொன்றா வீடியோ போய் பார்ப்போம். இப்போ நம்ம ஜிகே கார்ஸ்ல பார்த்தீங்கன்னா தீபாவளி அப்டேட் நியூ அப்டேட் போட்டிருக்குங்க. வெறும் ஆயிரம் ரூபா கட்டினாலும் வண்டி இருக்குது, வெறும் முப்பதாயிரம் ரூபா கட்டினாலும் வண்டி இருக்குது. இது போக சிபில் கரெக்டாக இருந்துச்சுனாக்கு உங்களுக்கு பணமே கட்டாமே நாங்கள் வண்டி கொடுக்குறோம். இது போக தீபாவளி ஆஃபராக உங்களுக்கு ஒரு கோல்டு காயின் ஃப்ரீயாக கொடுக்குறோம். எந்த இந்த திருப்பூர்ல இருந்து எந்த ஊருக்கு போறீங்கன்னா அந்த ஊர் வரைக்கும் ஃபியூல் பெட்ரோல் பண்ணி கொடுத்துறோம். இப்போ நெக்ஸ்ட் என்ன கார் பார்த்துட்டு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஹோண்டா சார்ஜ் பார்த்துருங்க. ரெண்டாயிரத்தி பதினஞ்சு சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல இருக்குங்க. இந்த வண்டி பார்த்துட்டீங்கன்னா சிபில் கரெக்டாக இருந்துச்சுனாக்கு உங்களுக்கு பார்த்துட்டீங்கன்னா வெறும் ஆயிரம் ரூபா கட்டுங்க, இந்த வண்டி உங்க வீடு சொந்தமாக எடுத்துட்டு போங்க. வண்டியை இதை காமிச்சிருங்க, இன்டீரியர் காமிச்சிருங்க, டயர் பாயிண்ட் காமிச்சிருங்க, அப்படியே மியூசிக் சிஸ்டத்தை காமிச்சிருங்க. ஏசி வந்துடுது, பவர் ஸ்டேரிங் வந்துடுது, பவர் விண்டோ வந்துடுது, டூல் ஏர் பேக் வந்துடுது. டாப் எண்டுங்க. மைலேஜ் பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு இருபது கிடைக்கும். ஒரிஜினாலிட்டி பாடி அப்படியே இருக்குது. இதனுடைய பிரைஸ் என்ன கோட் பண்ணியிருக்குன்னு பார்த்தீங்கன்னா வெளியில பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்ச ரூபா, நம்ம அவ்வளோ கேட்கல, வெறும் நாலு லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரம் ரூபா தான் கேட்குறாங்க. நெக்ஸ்ட் ஜிகே காசு என்ன வண்டி பார்க்குற மாதிரி டாட்டாவில் வந்து பார்த்தீங்கன்னா விஸ்டா பார்த்துட்டு இருக்கிறாங்க. குவாட்ரா ஜெட் இன்ஜினுங்க. மைலேஜ் நல்லா பக்காவாக கிடைக்கக்கூடிய வண்டிங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்று ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இருக்குங்க. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சம் கிலோமீட்டர் வருங்க. அப்படி முன்னாடி பால் லைனும் காமிச்சிருங்க, டயர் பயனும் காமிச்சிருங்க. டயர் பயன் பார்த்தீங்களா ஃப்ரண்ட் ஒரு நியூ டயர் போட்டிருக்காங்க. பேக்கில் பார்த்துட்டிங்கனாக்கா உங்களுக்கு ஒரு எழுபத்தஞ்சு பைசாக்கு இருக்கும். இன்டீரியர்லேருந்து எல்லாமே இருக்கும். அவுட்லுக்கு இன்லுக்கு எல்லாமே நல்லாயிருக்கும். ஏசி வந்துடுது, பவர் ஸ்டேரிங் வந்துடுது, நாலுமே பவர் விண்டோ வந்துடுது.
Diesel variant. Market price பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்ச ரூபா கேட்பாங்க. நம்ம அவ்வளோ கேட்கலைங்க. வெறும் ஒரு லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரம் ரூபா கேட்குறேங்க. ஃபிக்ஸடு ப்ரைஸாக கொடுத்துடலாம். இப்போ நெக்ஸ்ட் என்ன வண்டி பார்க்குறோம் பார்த்தீங்கன்னாக்கா ஐ டுவெண்ட்டியில் பெட்ரோல் வேரியன்ட் பார்த்துட்டு இருக்குங்க. ரெண்டாயிரத்தி பதிமூணு ரெண்டு ஓனர் கண்டிஷனுங்க. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா வெறும் எண்பத்தி மூணாயிரம் கிலோமீட்டர் வருங்க. வண்டி பார்த்துட்டீங்கன்னா ஒரிஜினாலிட்டி பாடி அப்படியே இருக்கும். அப்படியே பாடியில் எனக்கு காமிச்சிருங்க. மதுரை நம்பருங்க. டயர் பாயிண்ட் காமிச்சிருங்க. ஃப்ரண்ட்ல புது டயர் போட்டிருக்காங்க. பேக்கில் பார்த்தீங்கன்னா ஒரு எண்பது பைசாவுக்கு இருக்குங்க. உள்ள பாடி எதையும் காமிச்சிருங்க. டச் ஸ்கிரீன் வந்துடுது, ரிவர்ஸ் கேமரா வந்துடுது, ஏசி வந்துடுது, பவர் ஸ்டேரிங் வந்துடுது, பவர் விண்டோ வந்துடுது. சீட் கவர்லேருந்து எல்லாமே இதாக இருக்கும். இதனுடைய பிரைஸ் வெளியில என்ன கோட் பண்ணிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் கோட் பண்ணுங்க. நம்ம அவ்வளோலாம் கேட்கல. வெறும் மூணு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபா கோட் பண்ணிருக்கிறாங்க. அதுவுமே ஃபிக்ஸடு கிடையாது, நெகசிபிள். சிபில் கரெக்டாக இருந்துச்சுன்னா வெறும் முப்பதாயிரம் எடுங்க, அந்த வண்டி உங்க வீடு சொந்தமாக எடுத்துட்டு போங்க. இப்போ நெக்ஸ்ட் ஜிஆர்ஸ்ல என்ன வண்டி பார்க்குற பார்த்தீங்கன்னா mahendra கேயூவி ஹண்ட்ரட் பார்க்குறேன். கே ஃபோர் மாடலுங்க, டாப் அண்ட் வேரியன்ட். வண்டி பாடியில நான் அப்படியே சுற்றி காமிச்சிருங்க. டயர் பாயிண்ட் பார்த்துட்டீங்கன்னா ஃப்ரண்ட்ல நியூ டயர் போட்டுருக்காங்க. பேக்கில் பார்த்தீங்கன்னா ஒரு தொண்ணூறு பைசாவுக்கு இருக்கும். லெதர் சீட்டு பார்த்தா நியூ சீட் கவர் மாற்றிருக்கிறாங்க. டச் ஸ்கிரீன் வந்துடுது, ரிவர்ஸ் கேமரா வந்துடுது, ஜிபிஆர்எஸ் செட்டிங்கோட வந்துடும். A B S, air bag, alloys, power steering, power window, A to Z எல்லாமே வந்துடும். மைலேஜ் பார்த்துட்டீங்கன்னா உங்களுக்கு இந்த வண்டி மைலேஜ் பார்த்துட்டீங்கன்னா உங்களுக்கு இருபது வரைக்கும் கேரண்டியாக கொடுக்கலாம். கஸ்டமரே சொல்லி தான் கொடுத்துருக்காங்க. இருபது வரைக்கும் கேரண்டியாக கொடுக்கலாம். டீசல் வேரியண்ட்டுங்க. இதனுடைய பிரைஸ் நீ பார்த்துட்டீங்களா வேற நாலு ரூபா சொல்லுவாங்க. நம்ம அவ்வளவும் சொல்லலைங்க. வெறும் நாலு லட்சத்தி இருபதாயிரம் ரூபா. சிபில் கரெக்டாக இருந்துச்சுன்னா நேரில் வாங்க, அனுசரிச்சு கொடுத்துடலாங்க. இப்போ நம்ம ஜிகே கார்ஸ்ல பார்த்துட்டீங்களா toyota வந்துட்டு எட்டியோஸ் விவா பார்த்துட்டு இருக்கிறாங்க. ரெண்டு ஓனர் கண்டிஷன்ல இருக்குங்க. மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணு, ரெண்டே ஓனர், இன்சூரன்ஸ் கரண்ட்ல இருக்குங்க. அப்படியே டயர் பாயிண்ட் பார்த்துருங்க. நியூ டயர் நாலுமே நியூ டயர் பற்றி மாற்றிருக்கிறாங்க. பாடி லைனும் காமிச்சிருங்க, பக்காவாக இருக்கும். அவுட்லுக்கும் சரி இன்லுக்கும் சரி சூப்பராக இருக்கும். குவாலிட்டியான வண்டி. மைலேஜ் பார்த்துட்டீங்கன்னா உங்களுக்கு இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு வரையும் கிடைக்கும். ஏசி வந்துடும், பவர் ஸ்டேரிங் வந்துடுது, நாலுமே பவர் விண்டோ வந்துடுது. ஒரிஜினாலிட்டி அப்படியே இருக்கும்.
இதனுடைய பிரைஸ் என்ன கோட் பண்ணியிருக்கோம் பார்த்தீங்கன்னா வெறும் மூணு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபா தான் கோட் பண்ணியிருக்கிறாங்க. நேரில் வாங்க, அனுசரிச்சு கொடுக்கலாம். இப்போ நம்ம GK கார்ஸ்ல என்ன வண்டி பார்க்குறோம் பார்த்தீங்கன்னா ஐ டுவெண்ட்டி பார்த்தீங்கன்னா டாப் அண்ட் வேரியண்ட்டுங்க. புஷ் பட்டன் ஸ்டார்ட்டோட வந்துருதுங்க. வண்டி நம்பர் பார்த்தீங்கன்னா திருச்சி நம்பர், டீசல் வேரியண்ட்டுங்க. டயர் பாயிண்டிங் காமிச்சிருங்க. ஃப்ரண்ட்ல பார்த்துட்டீங்களா உங்களுக்கு ஒரு தொண்ணூறு பைசாவுக்கு இருக்கும். பேக்கில் நாலுமே ஆவரேஜாக இருக்கும். பேக்கில் வந்து உங்களுக்கு நியூ டயர் போட்டிருக்கிறாங்க. சீட் கவர் காமிச்சிருங்க. அப்படியே மியூசிக் சிஸ்டத்தையும் காமிச்சிருங்க. A B S, air bag, alloys, power steering, power window, dual air பேக்கோட வந்துடும். டீசல் வேரியண்ட்டு. மைலேஜ் பார்த்துட்டீங்கன்னா உங்களுக்கு ஒரு இருபது இருபத்தி ரெண்டு வரைக்கும் கிடைக்கும் மைலேஜ். அஸ்டா டைப்பு ஐ டுவெண்ட்டியில் Asta type top and push button ஸ்டார்ட்டோட வந்துடும். இதனுடைய பிரைஸ் என்ன கோட் பண்ணிருக்கீங்க பார்த்தீங்கன்னா வெறும் மூணு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபா கோட் பண்ணிருக்கேன். சிபில் கரெக்டாக இருந்துச்சுன்னா வெறும் இருபதாயிரம் ரூபா எடுங்க, அந்த வண்டி அவங்க வீடு சொந்தமாக எடுத்துட்டு போங்க. இப்போ நம்ம GK கார்ஸ்ல பார்த்துட்டீங்களா உங்களுக்கு செவன் சீட்டர் ஒன்று அப்டேட் ஆயிருக்குங்க. இன்னோவாங்க டூ பாயிண்ட் ஃபைவ் ஜி மாடலுங்க. அப்படியே பாடியில் எனக்கு காமிச்சிருங்க. உள்ள அப்படியே இன்டீரியர் காமிச்சிருங்க. ஏசி வந்துடுது, பவர் ஸ்டேரிங் வந்துடுது, பவர் விண்டோ வந்துடுது, மியூசிக் சிஸ்டம் பார்த்துட்டீங்கன்னா கொஞ்சம் டச் ஸ்க்ரீனோட வந்துடுது, ரிவர்ஸ் கேமரா வந்துடுதுங்க. ஏசி எல்லாமே ஒர்க்கிங் கண்டிஷனில் இருக்குதுங்க. அப்படியே டயர் பயணிங் காமிச்சிருங்க. ஒரு ஐம்பது பைசாவுக்கு இருக்கும். டீசல் வேரியண்ட்டு, ரியர் வைப்பரோடு வந்துடுது. இதனுடைய மாடல் என்ன கோட் இதனுடைய மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி எட்டு ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இருக்குங்க. எஃப்சி இன்சூரன்ஸ் கரண்ட்ல இருக்குதுங்க. இதனுடைய பிரைஸ் என்ன கோட் பண்ணிருக்கீங்க பார்த்தீங்கன்னா வெறும் அஞ்சு லட்ச ரூபா கோட் பண்ணிருங்க. இதுவுமே ஃபிக்ஸடு கிடையாது, நெகோசியபிள் தான். நேரில் வாங்க, அனுசரிச்சு தரலாம். இப்போ நம்ம நெக்ஸ்ட் GK கார்ஸ் என்ன வண்டி பார்க்குற பார்த்தீங்கன்னா மாருதியில் வந்து ஈகோ பார்த்துட்டு இருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி பத்து ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இருக்குதுங்க. வண்டியினுடைய பிரைஸ் என்ன? ஃபுல் ஃபிட்டிங்கோட இருக்குது. மேலே கேரியலோட வந்துடும். டயர் பாயிண்டிங் காமிச்சிருங்க. பேக்கில் வந்து நியூ டயர் போட்டிருக்காங்க. ஃப்ரண்ட்ல பார்த்தீங்கன்னா ஒரு எண்பது யூஸாக இருக்குது. சீட் கவர்ல இருந்து எல்லாமே இருக்குது. ஏசி வர டைப்புங்க. Petrol plus L P G, L P G டேங்கோட இருக்குதுங்க.
இந்த வண்டிக்கு பிரைஸ் என்ன கோட் பண்ணிருக்கோம் பார்த்தீங்கன்னா வெறும் ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா கோட் பண்ணுங்க. தீபாவளி ஆஃபரா இந்த வண்டி எடுக்கிறவங்களுக்கு ஒரு கோல்டு காயின் ஃப்ரீயாகவும் கொடுத்துடலாங்க. இப்போ நெக்ஸ்ட் என்ன வண்டி பார்க்குறோம் பார்த்தீங்கன்னா Mahendraல வந்து கேயூவி ஹண்ட்ரட் பார்த்துட்டு இருக்கிறாங்க GK கார்ஸில். இந்த வண்டியோட மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போது சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குங்க. அப்படியே பாடி லைன் காமிச்சிருக்க ஒரிஜினாலிட்டி அப்படியே இருக்கும். டயர் பயன் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு தொண்ணூறு பீஸாக இருக்குது. பேக்கில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு எண்பது பீஸாக இருக்கும். ஏசி வந்துடும், பவர் ஸ்டேரிங் வந்துடுது, பவர் விண்டோ வந்துடுது, டூல் ஏர் பேக் வந்துடுது. அப்படியே மியூசிக் சிஸ்டத்தையும் பார்த்துங்க. வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிக்ஸ் சீட்டட் வண்டிங்க, ஃபைவ் சீட்டர் கிடையாது, சிக்ஸ் சீட்டடு. ஆமாம், டீசல் வேரியண்ட்டுங்க. மைலேஜ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருபது இருபத்தி ரெண்டு வரைக்கும் கிடைக்கும். சேலம் நம்பரு, சேலம் ஆத்தூர் நம்பருங்க. தீபாவளி ஆஃபரா சிபில் கரெக்டாக இருந்துச்சுனாங்க இந்த வண்டிக்கு நீங்கள் முன்பணமே தேவையில்லைங்க. சிபில் கரெக்டாக இருந்துச்சுன்னா இந்த வண்டியை வந்து உங்கள் வீட்டு சொந்தமாக எடுத்து போகலாம். வண்டியும் கொடுத்து டீசலும் புல் பண்ணி கொடுக்குறோம், ஒரு கோல்டு காயின் ஃப்ரீயாக கொடுக்குறோம். இதனுடைய பிரைஸ் என்ன கோட் பண்ணியிருக்கேன் பார்த்தீங்கன்னா வெறும் நாலு லட்சத்தி எழுபத்தாயிரம் ரூபா கோட் பண்ணியிருக்காங்க. இப்போ நெக்ஸ்ட் GK கார்ஸ் என்ன வண்டி பார்க்குற மாதிரி ஏ ஸ்டார் பார்த்துட்டு இருக்கிறோம். மாருதி இல்லைங்க, ரெண்டாயிரத்தி பன்னெண்டு ரெண்டு ஓனர் கண்டிஷனுங்க. வெறும் தொண்ணூறாயிரம் கிலோமீட்டர் ஒரு பாடி லைன் பார்த்தீங்கன்னா பக்காவாக இருக்குது. நாலு டயருமே நியூ டயர் மாற்றிருக்கிறாங்க. மதுரை நம்பரு, நாலு டயருமே நியூ டயரு. ஏசி வந்துடுது, பவர் ஸ்டேரிங் வந்துடுது, பவர் விண்டோ வந்துடுது. சீட் கவரிங் காமிச்சிருங்க. Petrol variant. Ladies வந்து விரும்பி கேட்டாங்க ஆட்டோமேட்டிக் ஆட்டோமேட்டிக். அதனாலேயே நம்ம தீபாவளி ஆஃபராக ஒரு அப்டேட் பண்ணி வச்சிருக்கிறோங்க. வெறும் மூணு லட்ச ரூபா தான் கேட்குறோம். ரெண்டாயிரத்தி பன்னெண்டு வெறும் மூணு லட்ச ரூபா தான் கேட்குறோம் ஆட்டோமேட்டிக்குங்க. இந்த வண்டிக்கு சிபில் கரெக்டாக இருந்துச்சுன்னா ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் லோனு வாங்கிக்கிறதுல ஒரு கோல்டு காயின் ஃப்ரீயாகவும் கொடுத்துடலாம்.